Hi viewers, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, கத்திரிக்காயில் அடுத்த ஒரு வித்தியாசமான ரெசிபி கத்திரிக்காய் தொக்கு. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு வாணலியில் ஒரு ஸ்பூன் மல்லி சேர்த்துக்கலாம். கூடவே அரை ஸ்பூன் சீரகம், கால் ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் எள்ளு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். எல்லாமே நல்லா வறுபடணும், தீஞ்சிடக்கூடாது. ஆனால் கலர் மாறி வாசனை வர்ற வரைக்கும் நல்லா வறுக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு வறுத்துட்டு இப்போ இது கூட ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். தக்காளியை லேசாக ரெண்டு வறுத்துக்கலாம். தக்காளி கொஞ்சமாக வதங்கினோடனே இப்போ இது கூட கொஞ்சமாக மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் அளவு மிளகாய் தூள். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து அப்படியே அடுப்பை சிம்மில் வச்சுட்டு கொஞ்சமாக வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி கொஞ்சம் வதங்கட்டும், போதும். பாருங்கள், தக்காளி இந்த அளவு வதங்கினோடனே இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணி நல்லா ஆற விட்டுறலாம். நல்லா ஆறுனதுக்கு எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இருக்கட்டும். இப்போ ஒரு வாணலியில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே மூணு கத்திரிக்காய் எடுத்து சின்ன சின்னதாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை இது கூட சேர்த்து கத்திரிக்காய் நல்லா வதக்கலாம். கத்திரிக்காய் நல்லா வதங்கணும், அப்படியே சாஃப்டாகி வரணும், கலர் மாறி அந்த அளவுக்கு வதங்கணும். பொறுமையாக நல்லா வதக்கி விடலாம். இந்த கத்திரிக்காய் தொக்கு நல்ல வித்தியாசமான டேஸ்ட்டில் சூப்பராக இருக்கும். இந்த தொக்கு சாதத்தில் போட்டு கலந்தும் சாப்பிட்லாம், இல்லை தோசைக்கு தொட்டுட்டும் சாப்பிட்லாம். போதும், கத்திரிக்காய் வதங்கிருச்சு பாருங்கள், நல்லா சாஃப்டாக அப்படி வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு வதங்கினோடனே இப்போ எல்லாத்தையும் எடுத்து ஒரு பக்கம் வச்சிடலாம், இருக்கட்டும். இப்போ அதே வாணலியில் இன்னொரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்ச உடனே கொஞ்சமாக கடுகு சேர்த்துட்டு, கடுகு பொரிஞ்ச உடனே கொஞ்சம் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கூடவே பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு இப்போ ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்து நல்லா வதக்கி விடணும். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரணும், அந்த அளவுக்கு வதக்கிக்கணும். பாருங்கள், இந்த அளவு வதங்கினோடனே இப்போ அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, இந்த விழுதை இது கூட சேர்த்துக்கலாம். காரம் வந்து நீங்கள் இதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கேன், உங்களுக்கு வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து கொடுக்கலாம் வெங்காயத்தோடு சேர்த்து. மிக்சி ஜார்லேயே தண்ணி சேர்த்து கொஞ்சம் கலந்து விட்டுக்கலாம்.
அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். கொதி வரட்டும். பாருங்கள், இப்போ லேசாக கொதி வர ஆரம்பிக்கும் போது சின்ன நெல்லிக்காய் சைஸ்க்கு புளியை ஊற வச்சு கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அந்த புளி தண்ணி இது கூட சேர்த்து அதையும் நல்லா கலந்து விடலாம். புளி தண்ணியோடு சேர்ந்து கொதிக்கட்டும். கொதி வந்தோடனே இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு சின்ன துண்டு வெல்லம் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விடலாம். அடுப்பு சிம்லேயே இருக்கட்டும். நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா இப்போ இது கூட வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா கத்திரிக்காய், அதையும் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ அது தொக்கு பதத்துக்கு வர்ற வரைக்கும் அப்படியே விட்டுறணும். பாருங்கள், அப்படியே சிம்லேயே இருந்ததுன்னா கொஞ்சம் நேரம் அப்படியே கொதித்து அப்படியே தொக்கு பதத்துக்கு கெட்டியாக வரும். அப்போ அடுப்பு ஆஃப் பண்ணால் போதும். திக்காக வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கப்புறமா இது மேலே அப்படியே ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் விடலாம். அவ்வளோதாங்க, அருமையான கத்திரிக்காய் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், பார்க்கும்போதே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லி. சூடாக சாதத்து மேலே போட்டு கலந்து சாப்பிட்டா அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த ரெசிபியை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. ஸோ நான் போடுற வீடியோ எதுவும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.